Hello squad, நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மோட்டோ விளாக் தான் பண்ண போகிறோம். சரி, மோட்டோ விளாக் சும்மா பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். சரிங்களா? சிவன் கோயிலுக்கு போகிறத வந்து இப்போ எல்லாம் காட்டுறோம். சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். வந்து நம்ம போகிறோம். நான் யார் யார் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் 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 அதுக்கப்புறம் கேமராமேன் கிஷோர், அதுக்கப்புறம் வந்து ச நம்ம ஜார்விஸ், மூணு பேரும் தான் போகிறோம். சரி ஸ்குவாட், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கன் ஆலில் போட்டுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், ஆரம்பிக்கலாமா? வாங்க. இப்போ வந்து நம்ம ஃபோனை வந்து க ஹெல்மெட்டில் ஃபிட் பண்ணிடலாம். சரிங்களா? வாங்க. ஹெல்மெட் வேறு மறைக்குதுங்க, ஓட்ட உள்ள ஹெல்மெட் மறைக்குதுடா. ஏ கிஷோர், ஹெல்மெட் மறைக்குதுடா. இங்க போடுற எவ்வளோ மறைக்குதுடா, எப்பறம் ஓட்டுவேன்? கொஞ்சம் இருங்க, நம்ம வந்து ஹெல்மெட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். முன்னாடி வண்டியே வரோம், ஹெல்மெட் மறைக்குதா? ஏ எங்க போற போக முடியும்? அதான் இருக்கிற போது தெரிஞ்சதுன்னா வச்சுக்கோ.
இருக்குது.
மனுஷா மனுஷா, இன்னைக்கு நம்ம போறது சீர் மனுஷா. மனுஷா ஹெல்மெட் கண்டுபிடிச்சு மனுஷா. என்னடா கேட்டானுங்க மனுஷா? இது என்ன கேட்டானுங்க? என்னடா கேட்டானுங்க? என்ன கேட்டாங்கன்னு கேட்டேன்.
ஒண்ணுமே
இல்ல, என்ன கேட்டாங்கன்னு கேட்டேன்.
என்னது?
அவங்க என்னமோ சொன்னானுங்களே, அதான் என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன்.
தெரியல என்ன.
ஏய், மைக்கு தள்ளுற மாதிரியே இருக்குதா? மைக் இங்கதான் இருக்குது. லெப்டா ரைட்டா? போவது எது? மனுஷா மனுஷா, எங்க இதுலையா? எங்கடா வாக்கியாலே காணோம். அதான் தெரியுது.
மைக்கு புடிங்கிட்டு வரான்டா. எங்கடா வழி? இங்க இல்லையா? சிவன் கோயில் வந்தாச்சுங்க. என்ன ரொம்ப தூரம், அப்படி வந்து தூரம், இப்படி வந்து பக்கம். ஒரு நிமிஷம் இருங்க மக்களே, நம்ம ஹெல்மெட் வந்துடும். சிவன் கோயில் பாருங்க அழகா இருக்கு. இனிமே நம்ம அங்கதான் போகணும். அங்க சிவசிவான்னு இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியும் என்னன்னு தெரியல, நம்ம அங்கதான் போகணும். ஹெல்மெட் வேற அப்பப்போ நம்ம என்னமோ இல்லை கீழே இறங்கிடுது, நம்ம போறது தெரிய மாட்டேங்குது. அதனாலயே நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றதே டைம் சரியா போயிருது. நம்ம அப்படி சுத்தி வந்திருந்தோம்னா சரி மக்களே, அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் வந்திருக்கோம். நம்ம இப்படி வந்தோம்னா கொஞ்சம் பக்கமா போச்சு. அது இல்லாம அங்க வேற நம்ம ஃபேன்ஸ்லாம் பிடிச்சிக்கிட்டாங்க, அதனால லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் வர்றது. பாருங்க மக்களே, ஃபுல்லா பள்ளமா இருக்குது. இதே கொஞ்சம் லூஸ் விட்டு போடுறா, கழுத்து பிடிக்காதடா. பாருங்க மக்களே, கொஞ்சம் நம்ம லெஃப்ட் எடுத்துருவோம். லாரி சவுண்டு ஆடுறாங்க. நான் வந்து சிவன் கோயில் மலை மேல வந்து ஏறிட்டு இருக்கிறோம். அதான் மக்கள் நம்ம சிவன் கோயில் இருக்குது. வந்து நம்ம ஜார்விஸ் வந்து பார்க் பண்ணிடுறோம். பாருங்க, சிவசிவான்னு எழுதிக்குது பாத்தீங்களா? இங்கதான் இருக்கு சிவன் கோயில். அதை வந்து பாலி சுற்றி கா காடு பகுதியாக தான் இருக்குது. வந்து நம்ம ஜாலிஸில் ஸ்டாண்ட் போட்டு நம்ம வந்து இப்போ கோயிலுக்குள்ளே போயிடலாம். சரிங்களா மக்கள்ஸ்? சரியான காற்றடிக்குது மக்கள்ஸ். சுற்றி பாருங்க, வாய்க்கால்ல வேற தண்ணி வேற போயிட்டு இருக்குது. பாலி வேற ஃபுல்லாக நம்பிருச்சு. என்னது, என்ன பண்றாங்க? பூஜை பண்றாங்களா? யாரும் இல்லையா? ஐயா
போலாம் மேல.
போலாம் இரு. மேலையா? மேலக்கு ஏறி கீழே விழுந்துடாத.
ஆ
மேலே ஏறி கீழே விழுந்துடாத.
கீழே விழுந்துறாது.
ஆ
சிவன் கோயில் மேல தானே இருக்கு. சிவன் மேல
அது சிவசிவன் மேலே இருக்குது, கோயில் பின்னாடி இருக்குது.
பின்னாடி இருக்கு. ஆனா அங்க ஒரு சிவன் மேல வச்சிருந்தாங்க பாத்தியா, அது பாத்துடலாம்.
மேலே அந்த லிங்கம் மாதிரி வச்சிருந்தாங்களே அதுவா? பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம கீழே போயிட்டு அதில் மேலே போய்க்கலாம். வண்டி ஸ்டாண்டு போட்டுரு. நம்ம ஹெல்மெட் மாட்டி வண்டி ஸ்டாண்டு பண்ணல. இப்போ வந்து நம்ம பேக் கேமரா போட்டு நம்ம வந்துடலாம். அந்த ஃப்ரண்ட் கேமரா போட்டு வந்தோம்னா நம்ம ஹெல்மெட்டில் இருக்க கழட்டிடலாம். ஒரே நிமிஷம் இருங்க மக்கள், நம்ம தம்பி ஸ்டாண்ட் போட்டுக்கிறாரு.
ஓ
பாருங்க மக்கள், ஃபுல்லாக பாலி தான். சிவன் கோயில் அங்கே தெரியுது, நம்ம போகலாம். மேலே லிங்கம் வச்சுக்கிறாங்க, அதையும் பார்த்துடலாம். ஸ்டாண்டு பாருங்க, ஸ்டாண்டு போட தெரியாம முழிக்கணும்.
எங்கண்ணா இவ்வளோ டீச்சர் இருக்கு?
வண்டி ஸ்டாண்ட் நம்ம ஜாலிஸ் ஸ்டாண்டே போட தெரியல மக்களே உனக்கு.
இதா இந்த ஸ்டாண்ட் இல்ல, அந்த ஸ்டாண்ட்.
நம்ம ஜாலிஸ் தான் கெத்தா நிற்கிறாப்புல. சரி மக்கள், அட்டிக்கிற வெயில ஃபோன்லாம் அப்படியே ஹீட் ஆயிரும் மாட்டேங்குது. ஹெல்மெட்டே சுடுது மக்கள்ஸ். சரி மக்கள்ஸ்,
உனக்கு ஹெல்மெட் தான் சுடுது, எனக்கு மண்.
மக்கள்ஸ் வந்து நம்ம ஹெல்மெட்டு ஃபுல்லாக கழட்டிடலாம். உள்ள முடியல மக்கள்ஸ், நம்மளால வேர்த்து ஊத்துது. எல்லாமே ஹெல்மெட் வேற கழண்டு காது வேற வலிய ஆரம்பி வலிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து நம்ம ஹெல்மெட்டை வண்டியில் வச்சிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் நம்ம கோயில் இருக்குது. பாருங்க கோயில் இருக்குது, அங்கே தான் போகிறோம். வந்து நம்ம செப்பலில் வந்து இங்கே கழட்டி விட்டுறலாம். மகள்ஸ் நம்ம செப்பலை இங்கே கழட்டி விட்டாச்சு. கோயில் அங்கே தான் இருக்குது, நம்ம போயிடலாம் வாங்க.
மேல இருக்கிறது மேல இருக்கிறதையும் பார்க்கலாம்.
நான் வந்து பேக் கேமரா வியூ காட்டுறேன் பாருங்க, சரிங்களா? நம்ம சிவன் கோயில் வந்தாச்சு மக்களே. மேலே பார்த்தீங்கன்னா லிங்கம் இருக்கும். அது வந்து நம்ம மேலே மேலே போயிட்டு நம்ம எடுக்கலாம், சரிங்களா? வந்து வாங்க நம்ம சிவன் கோயில் போயிடலாம். இல்லை பூஜைலாம் நடந்திருக்க மாட்டேன்னு தெரியுது மக்களே. நம்ம சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. பிரம்மாண்டமான சிவன் லிங்கத்தை பார்த்தாச்சு. மேலே மேலெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே வந்தாச்சு. இந்த இடமே சூப்பராக இருக்குது மக்கள்ஸ். அப்படியே அந்த தண்ணி இருக்கிறதுக்கு அப்படியே காற்று அப்படியே சில்லு சில்லுன்னு அடிக்குது. சூப்பராக இருக்குது மக்கள்ஸ். நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து பாருங்க, சரிங்களா? சூப்பராக இருக்குது மக்கள்ஸ். நம்ம அடுத்தபடியே மேலே மேலேயும் போயிடலாம், சரிங்களா? போவோம். நீங்கள் வந்து விலாகு செம விலாகு செம விலாகுன்னு நினைக்கிறேன். அந்த வர்றது மட்டும்தான் கொஞ்சம் நம்ம வந்து கட் பண்ணிடணும்னு நினைக்கிறோம். அதனால சிவன் கோயிலுக்கு எப்படி வந்தாச்சு மக்கள்ஸ். சூப்பர். நீங்கள் கட் பண்ணுறோம் மக்கள்ஸ். இதெல்லாம் பட்டையில மட்டும் பார்க்குறீங்களா? சிவன் பத்திரம் ஆயிட்டு மக்கள்ஸ். நாளா பாருங்க, இவரும் சிவன் பத்திரம் ஆயிட்டாரு.
சிவன் பக்தர்.
பாரு மக்கள்ஸ் வியூ. நிமிஷங்க. இதே மைக்கு அந்த க கனெக்ட் கனெக்ட் பிடிக்க முடியல நம்ம போனேன். பாரு மக்கள், சிவன் இருக்கிறாப்புல. மேலே வந்து நம்ம போகலாம். ஒரு நிமிஷம் இருங்க. நம்ம வந்து அப்படியே ஏறி தான் போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த பக்கம் படிக்கு இது இருக்குது என்னன்னு தெரியல. ஏறி தான் போகிற மாதிரி இருக்கும் மக்கள்ஸ். நம்ம ஏறி தான் போய் ஆகணும். நம்ம எங்கே படிக்கட்டில் இருக்கிற மாதிரி தெரியல மக்கள்ஸ். நம்ம ஏறியே போவோம். சிவன் கோயில் நம்ம வந்து இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிகை வரும். அப்போ வந்து நம்ம வந்து விலாக் அப்போ ஒரு விலாக் எடுத்து போடலாம், சரிங்களா? இப்போ வந்து ஏதோ பண்டிகை இல்லை, நம்ம வந்து விலாக் பண்ணுறதுக்கோசம் சரி விலாக் பண்ணுறோம், மோட்டோ விலாக் பண்ணுறோம்னா எங்கேயாவது போகணும் அப்படின்னு தான் இந்த கோயிலுக்கு வந்தோம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து பண்டிகை வரப்ப வந்து வீடியோ எடுத்துடலாம். பண்டிகை வந்து மேலே தண்ணியில் ஊற்றுவாங்க சிவன் லிங்கத்தை, சரிங்களா மக்கள்? வாங்க நம்ம மேலேயும் போயிடலாம். வாங்க மேலே போகலாம். பேக் கேமரா போயிடலாம் மக்கள்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா மக்கள்ஸ். அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மக்கள்ஸ். அந்த கோயிலுக்கு நம்ம வந்து போகலாம் நம்ம. ஓம் நமச்சிவாய மக்கள்ஸ். வந்து மாதிரி மக்கள்ஸ். அந்த கோயிலுக்கு நம்ம போவோம். மேலே பசங்க ஏறுவாங்களாட்டுக்குது மக்கள்ஸ். நம்ம அந்த கோயிலுக்கு போவோம்.
பாருங்க மக்கள்ஸ், இந்த கோயிலுக்கு நம்ம வந்தாச்சு. வந்து பேக் கேமரா காட்டுற பாருங்க. பாருங்க மக்கள்ஸ், நம்ம இந்த கோயிலுக்கு வந்தாச்சு மக்கள்ஸ். இது ஒரு சிவன் சிவன் தான் மக்கள்ஸ். இங்கேயும் ஒரு சிவன் இருக்குது. மதுரை மேலே, அப்புறம் அங்கே முக்கால்வாசி நேரம் சிம் சிவன் சாமி தான் இருக்குது மக்கள்ஸ். இது சிவன் சாமி என்ன சாமின்னு தெரியல மக்கள்ஸ், சிவன் தான் நினைக்கிறேன் மக்கள்ஸ். ஃபுல்லாக வரும் மக்கள்ஸ். மேலே இருக்கிற சிவன் தான் அல்டிமேட்டு. மேலே போகிற அடுத்து போக போகிறோம். மேலே இருக்கிற சிவன் தான் அல்டிமேட்டில் இருக்கிற மேலே இருக்கிறாரு பாருங்க. அதான் வந்து மக்கள்ஸ் நம்ம அடுத்து போகணும் மக்கள்ஸ். வந்து அடுத்து நம்ம மேலே போயிடலாம். இந்த வழியாக தான் நம்ம மேலே வந்து ஏறணும். வந்து அடுத்து மேலே போயிடலாம் மக்கள்ஸ். மக்கள்ஸ் முதல்ல மேலே போகணும். அது வந்து இது வந்து பாறை மாதிரி ஏதோ போகிற மாதிரி தான் இருக்க மாட்டேங்குது. வேற எப்படி எப்படி போகிறது நமக்கு தெரியல மக்கள்ஸ். இப்படி தான் போயோம்னு நினைக்கிறேன். ஏறிய போவோம். கேமராமேன் பார்த்து வாங்க. ரொம்ப பாறையில வேற சார்பு சார்பாக இருக்குது மக்கள்ஸ். நல்லா ஏறி போகிற மாதிரி தான் இருக்க மாட்டேங்குது மக்கள்ஸ். மக்கள்ஸ் நம்ம வந்து ராங் ரூட்ல வந்துட்டோம் மக்கள்ஸ். வழி அந்தாண்ட இருக்க மாட்டேங்குது. நம்ம அப்படியே போவோம் மக்கள்ஸ். நம்ம வந்து ராங் ரூட்ல பாருங்க எப்படி இது காத்துட்டு சில்லு சில்லுன்னு அடிக்குது. அப்படி போவோம் மக்கள்ஸ். நம்ம வழி இப்படி எடுத்துருந்துருக்கலாமோ? ஏண்டா இந்த சிவசிவன் பாத்தியா?
ஆனா இது விட்டுட்டேன்.
சரி விடுவா பார்ப்போம். இந்த பக்கமும் வழி இல்லையே, என்ன பண்ணுவ நீ? லிங்கத்தை மேலே ஏறி பார்த்தே ஆகணும், அந்த வியூவை பார்க்கணும்.
வழி இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
ஆ நம்ம அப்படி போனான்னு தெரியல, இப்படித்தான் போனான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்ப்போம். செப்பல் போட்டு வந்துருக்கலாமோ? தண்ணி ஊற்றுது பாரு.
இங்க ஏறு, நானு போறாங்க. நான் கொஞ்சம் தண்ணி குடிக்கணுமா? நல்லா தண்ணி தான்.
போகிற வழி ரொம்ப தண்ணி தான் எடுக்குது மக்கள். அதனால தண்ணி வந்து பிடிச்சிட்டு இருக்கிறோம். பாருங்க மக்கள்.
சரணா இதுல இந்த சர்க்கஸ்ல ஏறி போ. ஆ ஏறி போனா போனா ஏறியே பயப்படாம ஏறினா எதுலயும் நம்ம பை எப்பா குரங்காட்டம் ஏறுறீங்க. எப்பா எப்பா ஆ இல்லண்ணா,
ஏய், எங்கடா வரல நீ, வாடா.
நீ போனை கொடுத்துட்டு போயிட்ட.
பின்னாடி வழியே ஏறதாட்டுக்குதுடா.
அதானா முன்வாளி பாரு இங்க இருக்கு.
இந்த பக்கம் தான் வழியே இருக்கு.
அதான் நானும் சொல்ல அந்த பக்கம் மூணு நாட்டு இந்த பக்கம் வர.
போ.
ஆ கை வேற அழிக்குது.
வழி எப்படி இருக்குது? அப்படி இருக்குது. மக்கள் ஒரு வழியா வந்தாச்சு மக்கள். எங்க அங்க இருக்குது இந்த மனுஷன். ஏய், வா. அப்படியே எடுக்க சொல்றேன். நேத்து தூக்கி போட்டுரு மாட்டேங்குது மக்கள். சரியா பாக்க மக்கள் சொல்றாங்க. பாருங்க மக்கள், அந்த லிங்கம் அங்க இருக்குது. போய் நிக்க முடியாத இருக்கு மக்கள். பாருங்க, பாறை தான் இருக்குது. நிக்க முடியாத இருக்குது. வந்து பன்னெண்டு மணி கிட்டே நிற்பாங்க. வந்து நிக்க முடியாது. திருவிழா அந்த இது பண்டிகை போட்டாங்கன்னா அப்போ வந்து நம்ம போய் நிக்கலாம் மக்கள். நிக்க முடியாது. காற்று சரி காற்று அடிக்குது, கீழே தள்ளி விட்டு மாட்டேங்குது. சரி மக்கள், மக்கள் காற்று சரியா அடிக்குது மக்கள். சரி காற்று பைக்ல பிச்சுக்கிட்டு போயிட மாட்டேங்குது. அப்படி அடிக்குது மக்கள் காற்று. பாருங்க, நம்ம லிங்கம் அங்கதான் இருக்குது. காற்று சரி காற்று மக்கள், முடியல, ஒண்ணுமே பண்ண முடியாது மக்கள். பாருங்க மக்கள், லிங்கம் அங்கதான் இருக்குது.
பயங்கரமான மலை. மலை மேலே வந்து இங்கிருந்து பார்க்கணும் போல இருக்குது. ஓகே மக்கள்ஸ், இதோட நம்ம விலாகை முடிச்சிடலாம். இதுக்கு நம்ம வந்து வீட்டுக்கு போகணும். அடுத்து நிறைய வேலை இருக்குது. விலாக் மாதிரி எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணணும். சரி மக்கள்ஸ், இதோட விலாக் முடிச்சா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாய் மக்கள்ஸ்.
நீங்களும் இங்கே வாங்கன்னு சொல்லுங்க.
நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த வந்து சொல்கிறேன். இப்போ வந்து இந்த இடத்துக்கு பேர்லாம் சொன்னால் புரியாது. ஓகே மக்கள்ஸ், வியூ பாருங்க பாருங்க மக்கள்ஸ், சூப்பராக இருக்குது மக்கள்ஸ். இடமே அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அங்கே பாருங்க, ஒரு மலை தெரியுது. அதான் ஊராட்சி கோட்டை மலை. ஐயோ மக்கள்ஸ், ஒரு மலை தெரியும் பாருங்க. காட்டுறேன். ஒரு மலை தெரியும், நம்ம கேமரா வந்து தெரியல மக்கள்ஸ். ஓகே மக்கள்ஸ், இதோட நம்ம விளாக் முடிச்சிடலாம். பாய் மக்கள்ஸ். நம்ம வந்து இப்போ வந்து முடிச்சாச்சு மக்கள்ஸ். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். அதான் ஒவ்வொரு பாறையாக ஒவ்வொரு பாறையாக நிறைய வச்சு இறங்கிட்டு இருக்கிற மக்கள்ஸ்.